புதிய ஜனநாயகம் இந்த மாத பத்திரிகை 1985 ரஷ்ய புரட்சி நவம்பர் 7ஆம் நாள் தொடங்கப்பட்டு வெற்றிகரமாக 39 ஆண்டுகளை முடித்து 40வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. அதற்கு என்னுடைய முதற்கண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பத்திரிகைக்கும் அந்த பத்திரிகைக்காக உழைத்த இயக்க தோழர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இந்த புதிய ஜனநாயக இந்த பத்திரிகையை பற்றி குறிப்பிட வேண்டும் என்றால், எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் பாட்டாளி வர்க்கம் ஆட்சி அதிகாரங்களில் பங்கெடுக்க வேண்டும் என்ற மார்க்சிய லெனினிய அந்த சிந்தனையோடு எந்த சமரசமும் இல்லாமல் கடந்த 39 ஆண்டுகளாக இந்திய அரசியலாகட்டும் உலக அரசியலாகட்டும் அனைத்தையுமே மிக தெளிவாக அனைத்து பிரிவினருக்கும் புரியும் வகையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த பாசிச எதிர்ப்பாக இருக்கட்டும், கார்ப்பரேட் மயமாக்கலாக இருக்கட்டும், உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், இதில் ஏற்படக்கூடிய விளைவுகளை எல்லாம் பாட்டாளி மக்களுக்கும் அதற்காக போராடக்கூடிய பல்வேறு இயக்கங்களுக்கும் கூட அந்த விஷயங்களை மிக தெளிவாக கொண்டு சேர்த்திருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் மிக கடுமையான ஒரு உழைப்பையும் சமரசம் இல்லாமல், ஏன்னா இன்றைக்கு இந்திய அரசியலில் நாம் பார்த்தோம்னால் பல்வேறு அரசியல் கட்சிகள், மார்க்சிய லெனினிய சித்தாந்தத்தில் செயல்பட்ட கட்சிகள் கூட இன்றைக்கு இந்திய அரசியல் சூழ்நிலையில் வாக்கு வங்கிகளை அடிப்படையாக வைத்து இன்றைக்கு அனைத்து கட்சிகளோடும் மாறி மாறி கூட்டணி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. ஏனென்றால் பாசிசத்தை வீழ்த்த வேண்டும், வாக்குகளை ஓர் அணியில் ஒருங்கிணைக்க வேண்டும் என்றால் அந்த ஒரு கூட்டணி ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துகிறது என்ற அடிப்படையிலேயே இன்றைக்கு உலகமயமாக்கல் கொள்கையும் தாராளமயமாக்கல் கொள்கையும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளோடு கூட கூட்டணி அமைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இன்றைக்கு பத்திரிகை துறைகளை எடுத்துக்கொண்டால் ஒட்டுமொத்த பத்திரிகை துறைகளும் இன்றைக்கு ஏதோ குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினருடையும் குறிப்பிட்ட ஒரு சில கார்ப்பரேட் நிறுவனங்களின் கையில் தான், பிடியில் தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த ஊடகமும், அது பிரிண்ட் மீடியாவாக இருந்தாலும் சரி, விஷுவல் மீடியாவாக இருந்தாலும் சரி, அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கார்ப்பரேட் நிறுவனங்களின் கையிலேயே இயங்குகிறது. அது குறிப்பிட்ட இந்த உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் இந்த கொள்கைகளையே ஆதரித்து பேசுவதும் மக்களுக்கு விரோதமான கருத்துக்களை பரப்புவதுமாக இன்றைக்கு பத்திரிகை துறை இருந்து வருகின்ற சூழ்நிலையில் ஒரு பத்திரிகை நடத்துவது என்பது மிக சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஆனால் இன்றைக்கு அதையெல்லாம் கடந்து 39 ஆண்டுகளாக பாட்டாளி மக்களுக்காக அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாகவும், நான் முன்பே குறிப்பிட்டது போல பாசிசத்தை எதிர்க்கக்கூடியதில் எந்தவித சமரசமும் இல்லாமல் இந்த பத்திரிகை ஆரம்பித்த காலங்களிலிருந்து சொல்ல வேண்டுமானால் 1990 வாக்கில் உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் கொள்கை India வில் புகுந்த அந்த சமயத்திலும் இவர்களுடைய பங்களிப்பும் மக்கள் அதை எதிர்த்த விதமும் ஒரு துணிச்சலோடு இன்றைக்கு அந்த விஷயங்களை எல்லாம் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பல்வேறு தொடர்ச்சியான சம்பவங்களை குறிப்பிடலாம். அந்த பாபர் மஸ்ஜித் விஷயத்தில் பாசிச சக்திகளின் அந்த சதிகளையும் அதையும் மக்கள் மத்தியிலே கொண்டு வந்து தோல்வித்ததாக இருக்கட்டும், அப்படி அனைத்து விஷயங்களிலும் மக்களுக்காக இன்றைக்கு இந்த பாசிச விரோத அரசுகள், கார்ப்பரேட் அடிமை அரசுகள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தோலுரிக்கும் அவர்களுடைய சித்தாந்தங்களை கொண்டு வந்து மக்கள் மத்தியிலே சேர்ப்பதும், பாட்டாளி வர்க்கம் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும், அவர்கள் கையில் அதிகாரம் வர வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஏதோ ஒரு India வில் இயங்கக்கூடிய பத்திரிகை என்பதால் இந்திய அரசியலை மட்டும் பேசக்கூடிய பத்திரிகை என்று இல்லாமல், இன்றைக்கு உலக அரசியலில் பல்வேறு விஷயங்கள் இன்னைக்கு உலக மயமாக்கல்ல, உலக அரசியல்ல மேலை நாடுகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றன, அவர்களுக்கிடையே நடக்கக்கூடிய அந்த போர்கள், இப்போ ரஷ்யா அமெரிக்க போராக இருக்கட்டும், ரஷ்யா உக்ரைன் போராக இருக்கட்டும், இப்போது சமீபத்தில் நடந்து கொண்டிருக்க பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனைகளாக இருக்கட்டும், இதையெல்லாம் மிக சரியான ஒரு கண்ணோட்டத்தோடு உண்மை என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இன்றைக்கு மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதில் மிக ஒரு முக்கியமான பங்கு வகித்திருக்கிறது இந்த 39 ஆண்டுகளில் இந்த புதிய ஜனநாயக பத்திரிகை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் சமூக தளங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எங்களை போன்றவர்களுக்கும் இன்னும் பல்வேறு இயக்கங்களுக்கும் சில அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் கூட உலக பிரச்சனைகளில் என்ன நடக்கிறது என்பதை மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் புதிய ஜனநாயக பத்திரிகையை படித்தோம் என்றால் அது எந்தவித சமரசமும் இல்லாமல் யாருக்கும் அடிபணியாமல் உண்மையான கருத்துக்களை இன்றைக்கு புதிய ஜனநாயகம் 39 ஆண்டுகளாக பதிவு செய்து கொண்டிருக்கிறது. இதன் வாயிலாக பல்வேறு தகவல்களை நான் பர்சனலாக இதை படிக்கிறப்பயே ஒரு ஆர்டிகல் இதில் படிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ரியல் சுச்சுவேஷன் என்ன அப்படி என்பதை மிக தெளிவாக இந்த பத்திரிகை தொடர்ச்சியாக வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏனென்றால் இன்றைக்கு பத்திரிகை துறையில் அப்படி ஒரு சமரசம் இல்லாமல், ஏன்னா பத்திரிகை துறை என்பது India வின் 4 தூண்களில் ஒன்றாக கருதப்படுகிறது, ஜனநாயக தூண்களில். ஆனால் இன்றைக்கு பெரும்பான்மையான பத்திரிகைகள் அந்த 4 தூண்களாக இருப்ப 4 தூண்களில் ஒரு தூணாக இருக்கவில்லை. அது ஆட்சிக்கு முட்டுக் கொடுக்கும் ஒரு காலாகத்தான் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது உண்மையாக மக்களுக்கான அந்த பணியையும் இந்த பாசிச சக்தியை வீழ்த்துவதில் எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் 39 ஆண்டுகளை முடித்து 40ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் புதிய ஜனநாயக பத்திரிகைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை. அதற்காக அர்ப்பணித்துக் கொண்ட அந்த தோழர்களுடைய பணி மிக அளப்பரியது. ஏனென்றால் அந்த தோழர்களை நான் பல்வேறு இடங்களில் பார்த்திருக்கிறேன். இந்த பத்திரிகையை Tamilnadu முழுவதும் நான் பல்வேறு நகரங்களுக்கு நான் போகும்போது பல்வேறு இடங்களில் இந்த பத்திரிகையை மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்ப்பதற்காக அவர்கள் எந்த ஒரு பெரிய அதற்கான பின்பல வருமானமோ அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் பார்க்காமல் கொள்கையின் அடிப்படையில் ஒரு இளைஞர் கூட்டத்தையே அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். ஏன்னா மக்கள் இன்றைக்கு இந்த அவசர கதியில் இன்றைக்கு அரசியல் என்ன நடக்கிறது, நமக்கு எதிரான சதிகள் என்ன நடக்கிறது என்பதை எல்லாம் தெரியாமல் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில சில நேரங்கள்ல அவர்களை பார்த்தா பரிதாபமும் கூட இருக்கும். ரொம்ப பேருந்து நிலையங்களெல்லாம் தனியாக பஸ்ல ஏறி நின்று பயணிகளோடு இந்த புத்தகத்தை விற்பது, பயணிகளிடத்தில் இது குறித்து இன்றைக்கு நாட்டு நடப்புகளை குறித்து பேசுவது, போராட்டங்களை குறித்து அவர்கள் விளக்கி கூறுவது, இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களுக்குரிய பணி. இதனை தொடர்ச்சியாக அவர்கள் மென்மேலும் செய்து ரஷ்யா புரட்சியின் நினைவாக நவம்பர் 7 ஆரம்பிக்கப்பட்ட இந்த பத்திரிகையானது பாட்டாளி வர்க்கத்திற்காக India விலும் ஒரு புரட்சி அப்படி ஏற்பட வேண்டும், ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற அந்த நோக்கில் இவர்கள் மேலும் பயணிக்க புதிய ஜனநாயகம் பத்திரிகையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அதன் ஆசிரியர்களுக்கும் தோழர்களுக்கும் அந்த பத்திரிகையை கொண்டு வந்து ஒவ்வொரு இடத்திலும் சேர்க்க அந்த பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.